உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அறிவு இருக்கான்ற அளவுக்கு ஸ்டாலின் கேட்கிறார்.
கையில் எதுவும் இல்லை, அடித்தா அப்புறமா பேட்டி எடுத்து ஆங்கரை பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த காயன் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காயன் வெளியிட்ட பொழுது, நாணயம் வெளியிட்ட பொழுது என்ன புடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்கிறேன் நான்.
எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு வீரன்னு நிரூபிச்சிட்டார். நான் சொல்றேன் சார், எப்படி நிரூபிச்சார் தெரியுமா? பாஜகவை நேரடியா எதிர்க்கிறாரு, குறிப்பிட்டு சொல்றாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் கள்ள கூட்டணி இருக்குன்றாரு. எப்படி பாருங்களேன், நீ தான் பாஜகவுக்கு பயப்படுறாரு, மோடிக்கு பயப்படுறாரு, அமித்ஷாவுக்கு பயப்படுறாரு, எல்லாருக்கும் பயப்படுறாரு.
காசு
எப்படி பயங்கரமா போட்டு அடிக்கிறாரு, பாஜக எதிர்க்கிறாரு சார்.
சரி,
இல்ல ஆக மொத்தம் எந்த ஒரு விஷயத்திலையும் நான் எடப்பாடி பழனிசாமியை சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஒரு பகையாவே இருந்தாலும் என் பங்காளி சார் அவரு எடப்பாடி பழனிசாமி.
யாரு கல்லால ஜனங்க அடிக்கிறானா இல்லையா பார்த்துக்கோமா. இன்னைக்கு சொல்கிறேன் நான், இவனால தான்டா ஏடிஎம்கே போச்சுன்னு சொல்லி தெரு தெருவாக கல்லால் அடிக்கிற காட்சியையும், அதாவது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஐயோ ஐயோ நீ பேசாத, உனக்கு புத்தின்றது கிடையாது. மனிதனுக்கு ஆறு அறிவு இருந்தால் பழனிசாமி உனக்கு அஞ்சே கால் தான் இருக்கு, முக்கால் காணாமல் போயிடுச்சு. ஆகவே நீ எது பேசினாலும் தப்பாக தான் இருக்கும். ஆபிரகாம் லிங்கனை அபிராமின்னு சொன்ன, இதனால தான் அஞ்சே காலால தான் அபிராமின்னு சொல்லி சொன்னேன். லாஸ் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்ல வராமல் வெளிநாடு போடப்போ லாஸ் சொன்னேன், ஏஞ்சல்ஸு வரல. எம்ஜிஆர் டிவிக்கு புரட்சி தலைவர் பெயரால் கொண்ட எம்ஜிஆர் இந்த யூடியூபுக்கு என்னுடைய வணக்கம். போன தடவை நீங்கள் எடுத்தது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ம் நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன். நீங்க வருத்தத்துல இருக்கீங்களா?
மத்தியானம் சாப்பிட்லையா?
இல்ல சார், ஒரு பெரிய வருத்தம் எனக்கு.
ஆ, என்ன அது கல்யாணம் ஆகலைன்னு தெரியும், உங்கள் கல்யாணத்துக்கு நான் வந்துடுறேன்.
உங்க உங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அறிவு இருக்கான்ற அளவுக்கு ஸ்டாலின் கேட்கிறார்.
கையில் எதுவும் இல்லை, அடித்தா அப்புறமா பேட்டி எடுத்து ஆங்கரை பிடிச்சி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ஆளை போய் என் தலைவர்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் வேணும்னு பண்ணுற வேலை இல்லை இல்லை நீங்கள் வந்து ஐயோ
அதிமுக பொதுச் செயலாளர், நீங்க அதிமுக விசுவாசி, அதிமுக விசுவாசி, அதிமுக பொதுச் செயலாளர்ன்றதுல கேட்டேன்.
என்ன வேதனையாக இருக்குது. நான் இல்லைங்க அதிமுக பொதுச் செயலாளர்னோ அவரை பழைய சிஎம்னோ நான் பார்க்கறது இல்லைங்க. புத்திசாலி, அறிவாளி, முட்டாள்னு பிரித்து பார்க்கணும்.
ஒரு முட்டாள போய் என் தலைவர்னு நீங்கள் சொல்லலாமா டிவியில்? தப்பு இல்லையா அது? மறைச்சல். படிச்சு என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
எம்ஏ
எம்ஏ படிச்சுட்டு இருந்தாலும் போய் தலைவர்ன்றீங்க.
சார், நீங்க தானே சார் சொன்னீங்க ஒரு ஒருங்கிணைக்க போறோம், எடப்பாடி பழனிசாமி சேர்த்து ஒருங்கிணைக்க போறோம்.
ஐயோ, இந்த சீமான் தலையில் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்க வேண்டியதான். ம், ஒருங்கிணைக்கிறது வேறங்க.
ஆமா, அப்ப அவர் தான், அவர் வந்தா அப்படி ஒத்துக்கிட்டாருன்னா அவர் தானே ஹெட்டு. அதுக்கு பிறகு நீங்க எதுவும் எலெக்ஷன் வைக்கிறீங்க?
அது எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி அவர் தான் தலைவர்னா என்ன இருக்குது ஜனநாயக நாடு.
அதுதான் அதை நான்
அதனால் நீ என்ன யூகம் பார்க்குறீங்களா? இங்கே தான் ஒருத்தர் வரமாட்டேன்றாங்களே, இந்த மாதிரி இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்களே. அதனால் அந்தால நீ வந்து என்ன வேணால் எழுச்சி வந்து ரெண்டே அடி அடிச்சிரு, நான் வாங்கிக்கிறேன். ஜீசஸ் சொல்லியிருக்காரு, இயேசுநாதர், ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்ட வேண்டும்னு, ஒரு கன்னத்தில் அறைந்தால்னு. நான் என்ன வேணாலும் உன்னை வேண்டி கேட்டுக்கிறேன், அந்தால மாத்திரம் தலைவர்கள் இவன் இன்னொரு தடவை சொல்லிடாத. நீ அறையிலைன்னா நான் அறைய வேண்டியிருக்கும். ரெண்டில் ஒன்று நடக்கும். வேற போகலாம்.
ம் எடப்பாடி பழனிசாமிய ரொம்ப மோசமா ஸ்டாலின் விமர்சிக்கிறார்.
ம்,
இது கூட தெரியலையா அப்படின்ற அளவுக்கு, இது கூட புரியலையா அப்படின்ற அளவுக்கு, உங்களை மத்தியில மதிக்கவே இல்லை அப்படின்ற அளவுக்கு.
ஒன்று தெரிஞ்சால் பேசணும், தெரியலன்னா மூடிக்கிட்டு இருக்கணும். ரெண்டில் ஒன்று தான். உனக்கு தெரியாதுன்னு தெரியும், உனக்கும் தெரியும், நாட்டுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், கூட இருக்க ஏடிஎம்கே லீடர்ஸுக்கும் தெரியும். ஒரு நாணயம் வெளியிடப்படுகிறது. நாணயம் மிக்கவர்களாக இருந்தால் மாத்திரம் போதாது, நா நயம் மிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும். தேர்தல் பிரச்சார சிடியை போட்டிங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசுனது வரும். இதில் நாணயமும் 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 மிக்கவர்கள் யார் என்பது தெரியாது. ஆனால் பழனிசாமி இல்லை அந்த லிஸ்டில். அதனால் இவர் போகலைன்றதால ஒரு பெரிய பாதகமும் இல்லை. ஆனால் எதிர்கட்சி தலைவர் வருவார்னு மிகவும் எதிர்பார்த்தார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். இதை பார்க்கும்போது ஆ இல்லை இல்லை அவர் ரொம்ப எதிர்பார்த்தார் இவர் வருவார்னு.
ஏன் போயிருக்கணுமா? போயிருக்கணுமா?
இல்லைங்க, ஏற்கனவே படத்திறப்புக்கு போனவர் தாங்க பழனிசாமி. மறந்துட்டீங்களா நீங்கள்? போய் பதினஞ்சு இருபது நிமிஷம் கலைஞருடைய புகழாரத்தை எல்லாம் அங்கே போய் புகழ்ந்து பாடியவர் தானே பழனிசாமி. நான் தப்பாக சொல்ல, கலைஞர் ஒரு வரலாறு, திராவிட இயக்கத்தினுடைய திராவிடன் ஐடியா ஐடியாலஜியுடைய வரலாற்று தலைவர்களில் அவர் ஒருவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா என்றும் தனியாக கலைஞர் என்றும் வைத்து பார்க்க வேண்டும். இந்த கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆண்டதில் மிகப்பெரிய பங்கு. நான் இப்போ அடிக்கடி சொல்லுவேன், தம்பி வா தலைமை ஏற்கவா என்று பேரறிஞர் அண்ணா நாவலரை அழைத்தார். அதை சரி செஞ்சு தான் உள்ளே வந்தார் கலைஞர். அப்படியே மாறி மாறி வந்துட்டார். அவர் போராடியவர், அவர் மொழிக்காக போராடியவர். பல விஷயங்கள் இருக்கிறது கலைஞரை பற்றி சொல்வதற்கு. நல்ல எழுத்தாளர், சினிமா துறையிலிருந்து வந்தவர்.
அவருடைய நாணயம் நேற்று வெளியிடப்படுகிறது. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதில் எழுதியிருக்கார் கைப்பட, தமிழ் வெல்லும். நாணயத்தில் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட நாணயத்தில் கலைஞருடைய எழுத்து தமிழ் வெல்லும்.
ம்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் நாணயத்தை வெளியிட்டதில் கையெழுத்து போட்டிருக்கிறார். தமிழ்ல சுத்தி ஹிந்தி இருக்கு.
இல்ல இப்ப எடப்பாடி ப- இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமி
இல்லை வர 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 இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் நீங்கள் புரியணும் உங்களுக்கு. முதல்ல வெரி இம்பார்ட்டன்ட் விஷயம். பழனிசாமி சொன்னதை நான் கவனித்தேன். அறிவு அறிவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அவர் ஹிந்தி இருக்குங்கிறாரு. யோ, நீ போகிற ஃப்ளைட்டில் ஹிந்தியில் தான் அனௌன்ஸ் பண்ணுறான், நீ போகிற ட்ரெயினில் ஹிந்தியில் தான் அனௌன்ஸ் பண்ணுறான், ஹிந்தியில் தான் இன்னும் பல விஷயங்களில் மாநில அரசு, நாம் செயல்படுத்துகின்ற மாநில அரசு ஹிந்தியில் தான் பல வார்த்தைகள் கூட இன்னும் பேரறிஞர் அண்ணா போராடிய அந்த காலங்கள் போய் கூட இன்னும் இரு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன கழட்டணும் பிடுங்கணும் நம்ம சொல்லு. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, ஹிந்தியில் இருக்குது மு க ஸ்டாலின் கேட்கலன்னா கலைஞர் தமிழ் வெல்லுன்னு எழுதியிருக்கார் நாணயத்தில், பேரறிஞர் அண்ணா கையெழுத்து போட்டிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாணயத்தில் எம்ஜிஆர் என்று தமிழில் இருந்திருக்க வேண்டும். அப்ப நான் கழட்டிட்டு இருந்தீங்க நீங்க, அறிவில்லை உங்களுக்கு? அதை தான் மண்டையில் மூளை இல்லையான்னு உன்னை பார்த்து இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்குறாரு. நான் எதுக்கு இந்த வேலை, உனக்கு தேவையில்லாததை நீ பேசாத.
சார், எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் திட்டுறாரு சார்.
ஆக தாங்க சொல்லிட்டு இருக்கேன்.
என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரே ஒரே குடும்பம் சார்.
தோ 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 மறுபடியும் முதல்ல தலைவன்னா இப்போ ஒரே குடும்பம்ன்ற அடி வாங்க போறீங்க நீங்க.
இப்ப பிரிஞ்சிருந்தாலும் ஒரே குடும்பம் சார்.
இல்லை ஆள் அந்த ஆளுங்க அதிமுகவுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
அதிமுகன்றத குடும்பம், ஜெயலலிதாவின் பிள்ளைகள்.
ஐயோ மறுபடியும் இப்போ என்னதான் அவனோட சேர்த்து பேசுனா இப்போ அம்மாவை சேர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேமா மார்ஷல். நீ கிட்டையில அம்மாவில கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த காயன் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காயன் வெளியிட்ட பொழுது, நாணயம் வெளியிட்ட பொழுது என்ன புடுங்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்கிறேன் நான். அதை கலைஞர் நாணயத்தில் அவங்க பண்ணிட்டாங்கல்ல, பேரறிஞர் அண்ணா வந்த நாணயத்தில் வந்தது இல்லை, வெக்கப்பட வேண்டாம். ஏன் அறிவு கிட்டவனா இருக்கான் அவன்? அதை போய் விஷயம் தெரியாம பேச போய் அவர்கிட்ட மாட்டிட்டு முதல்வர்கிட்ட. அப்புறம் ஒரு தலையில என்ன இருக்கு, மண்ணாங்கட்டி இருக்குன்னு தான் அப்புறம் வேற என்ன வார்த்தைகள் வரும் சொல்லுங்க பார்ப்போம். மூளை இருக்கான்னு அவரு திட்டினதுக்கு இது மாத்திரம் காரணம் இல்லை. நான் ஓப்பனாக பேசுகிறேன். அவர் என்ன இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லை புரிஞ்சுக்கிட்டோம், pugazhendhi இவ்வளவு சரியாக எப்படி சொல்கிறாருன்னு அவர் தெரியும், எனக்கு தெரிய வரும். எப்படியாவது எதிர்கட்சி தலைவர் வரணும் அப்படின்றது இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் விரும்புகிறார். வரலன்னு உடனே கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏன் ஸ்டாலின் போனாரா?
யாரு
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு கூப்பிட்டாங்க.
செம்ம பதவியேற்றத்துக்கே வந்தாருங்க பின்னாடி ஸ்டாலின். அது சார் நீங்கள் கூப்பிட்ட ஒரு கோஆபரேஷன் ஒரு கோஆபரேஷனாக முடிஞ்ச வரைக்கும் அவர் வந்திருக்காரு.
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கூப்பிட்டாரு, போலங்க சார்.
சார் அவர் வந்திருக்காரு வரல அப்படிங்கிறது இல்லை, இவர் எதிர்பார்த்தாருன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். அதுக்காக இவர் போனாரா அவர் போனாரான்னு. போன தடவை ஏன் போனீங்க? அப்புறம் படத்திறப்புக்கு ஏன் போனீங்க? போனீங்களா? இப்போ இந்திரா போகாது. ஆனால் ஜெயக்குமார் முதல்ல நாங்கள் போக மாட்டேன்ட்டாரு. அதை க நடைமுறைப்படுத்தினார். அவரே பெரிய ராஜராஜ சோழன் வந்து நேராக இறங்குற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த வருவார் இவருன்னு எதிர்பார்க்கறதே தப்பு இல்லையாங்க. இப்பயே அவர் நிரூபிச்சிட்டார்ல முட்டாளுன்னு. இவரெல்லாம் வந்து நான் நயம் இல்லாதவர்களையெல்லாம் சேர்த்து நாணயம் வெளியிட்டா எப்படி இருக்கும்? ஆகவே நாணயம் வெளியிட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. இதை கேள்வி கேட்டு முட்டாள்தனமாக மாட்டிட்டு இருக்கிறது பழனிசாமி தான்.
ம்.
எப்பயும் போல கிளியராக சொல்கிறேன். அதுக்கு தான் நான் பழனிசாமிகிட்ட நான் அன்பாக சொல்லுவேன், பழனிசாமி பழனிசாமி தெரியாத விஷயத்தெல்லாம் பேசாத, வரலாறு உனக்கு புரியாது. ஜஸ்டிஸ் பார்ட்டியிலேருந்து அதுக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கத்திலிருந்து ஆரம்பித்து எங்கெங்கேயோ போகும், இதுக்கு உனக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
ஆகவே நம்ம இருக்கும் பொழுது நாணயத்தில் தலைவர் பெயரை தமிழில் போட்டிருந்தா உலகமெல்லாம் போயிருக்கும். உலகமெல்லாம் போன நாணயத்தில் அது இல்லை, அதை கோட்டை விட்டுட்டோம். அவங்க அதை கரெக்டாக அவங்க அப்பா ஆகட்டும் இல்லை முதலமைச்சர் முன்னாள் முதல்வர் ஆகட்டும் கலைஞர்ன்ற இதில் அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அது தமிழில் வந்திருக்கு. அதை நினச்சி நீ பெருமை தான் பண்ணும், தமிழில் வந்திருக்கேன்னு.
ம்.
அதுக்கு போய் நீ வந்து இல்லை அது ஹிந்தியில் வந்துச்சுன்னா அவள் நாளையிலேருந்து ஃப்ளைட்லேயும் ஏறாத, ட்ரெயின்லேயும் போகாத, எங்கேயும் போய் தொலையாத, ஹிந்தி எங்கெங்கே பேசினாலும் அங்கே போகாத, ஹிந்தி எதிர்ப்புனா அப்படி தான் இருக்கணும்.
ம். ம்.
அப்படி தான் ஒரு காலத்து அறுபத்தஞ்சில் இருந்தது.
ம்.
இதெல்லாம் இந்த ஆளுக்கு புரியாது சார். நீங்கள் வேற ஏதாவது கொஸ்டனை கேட்டு மார்ஷல்
இல்ல, இப்போ இப்படி ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு வீரன்னு நிரூபிச்சிட்டார். நான் சொல்றேன் சார், எப்படி நிரூபிச்சார் தெரியுமா? பாஜகவை நேரடியா எதிர்க்கிறாரு, குறிப்பிட்டு சொல்றாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் கள்ள கூட்டணி இருக்குன்றாரு. எப்படி பாருங்களேன். நீ தான் பாஜகவுக்கு பயப்படுறாரு, மோடிக்கு பயப்படுறாரு, அமித்ஷாவுக்கு பயப்படுறாரு, எல்லாருக்கும் பயப்படுறாரு.
காசு.
எப்படி பயங்கரமா போட்டு அடிக்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு சார்.
சரி, நான் ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். பழனிசாமி காசு கொடுத்து பேசுகிற ஆளுங்க லிஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அவங்க அதிமுக கிடையாது, அஇஅதிமுகவை. அந்த கட்சியிலேருந்து அந்த கட்சியினுடைய பேச்சாளர்கள், அந்த என்ன சொல்கிறது ஓராட்டர்ஸ், அந்த செய்தி தொடர்பாளர்கள், கொள்கை பேச்சாளர் லெவலில் இருக்கவங்க யாரும் வர்றதே இல்லை டிவிக்கு. அதனால் அஇஅதிமுக சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் பேச வச்சு அவங்கள உள்ளே எடுத்துக்கிட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி நீங்கள் டிவிக்கு போகாதீங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டு சில பேர் காசும் கொடுத்து, சில ஒரு டிவி சேனல்லையே நேரடியாக முதலாளியே கூப்பிட்டு பேசிட்டாங்க, புகழேந்தியெல்லாம் கூப்பிடாதீங்கன்னு. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, மார்ஷல் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாரா, இதை கான்சியஸ் கொடுக்குறாரா பழனிசாமி? முதல்ல தலைவர் நீங்கள், அப்புறம் பயங்கரமாக எதிர்க்கிறாருன்றீங்க.
சார் அவருடைய வீரத்தை பாக்குறீங்களா என்ன?
என்ன வீரம்? வெங்காய வீரம் என்ன கிழிஞ்சிச்சு?
நீங்க தானே சொன்னீங்களே பாஜகவுக்கு பயப்படுறாரு.
என்ன ஏங்க என்னங்க வீரம் போட்டு உடப்புல போடுங்க வீரத்தையும் இவனையும் எல்லாத்துலேயும் தோத்துட்டு இப்போ இருக்கு வீரத்துக்கெல்லாம். இப்போ வரல இல்லை, அசிங்கப்படுத்திட்டார்ல. கலைஞர் நாணயம் வெளியிட வரவில்லை இல்லை பழனிசாமி, வீராதி வீரன், சூராதி சூரன், மன்னன், மா மாவீரன், இல்லை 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 மாவீரன்.
அந்த கொள்கையில இல்ல இல்ல அந்த கொள்கை இங்க பாருங்க,
இப்போ இப்போ எழுச்சி வேகமாக இப்போ தான் செயல்படணும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு.
எம்ஜிஆருடைய எம்ஜிஆருடைய திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை என்ன? மதவாத கட்சிகளோடு அந்த ஒரு சம்மந்தம் இல்லை. திராவிட ஐடியாலஜின்றது தனி ஐடியாலஜி.
ம்
உறுதியா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அப்போ கூட்டம் ம்
திமுக எதிர்க்கிறாரு, தீய சக்தின்னு சொன்ன திமுக எதிர்க்கிறாரு.
ம்
எவ்வளோ இதெல்லாம் என்ன சார் இது? இன்னமும் வேற தலைவரை தேடிட்டு இருக்கு.
பாரத பிரதமர் பாரத பிரதமர் மோடி மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் இறங்குறப்போ காமராஜர் பேரில் தானே இருக்குது விமான நிலையம், அது இதுன்னு இருக்க. இறங்குறப்போ அதிமுக தொண்டர்கள் கையில் கொடியை கொடுத்து மோடியை வரவேற்ற காட்சி ஞாபகம் இருக்கா? அமித்ஷா வரவேற்ற காட்சி ஞாபகம் இருக்கா? ஏடிஎம்கே காரங்களெல்லாம் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் நிறுத்தி ஆயிரக்கணக்கில் கூட்டத்தை கூட்டி ஒன்றுமே ஆள் இல்லாத பாஜகவுக்கு அந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் ரோட் ஷோலாம் வந்தார், ஞாபகம் இருக்கா? அப்போல்லாம் நல்லா இருந்ததோ பாரதிய ஜனதா கட்சி, இப்போ புளிக்குதோ? திடீர்னு திராவிட கொள்கை ஞாபகம் வந்துருச்சோ? அன்னைக்கு நல்லா இருந்ததா?
சரி, எப்பயாவது உணர்வு வந்திருக்கே விடுங்களேன்.
எது உணர்வுன்றது இங்கே ஊறுனது, இங்கே சூடு சொரண இருக்கவனுக்கு உணர்வு இருக்கும்.
இல்ல சார், என்ன செஞ்சாலும் எடப்பாடியை திட்டுவோன்னா என்ன சார் இது?
இல்லை போய் போய் இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை இங்கே அஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி வாழ்க, அப்புறம் பிஜேபி ஒழிக, என்னங்க இது?
இல்ல ஆக மொத்தம் எந்த ஒரு விஷயத்திலையும் நான் எடப்பாடி பழனிசாமியை சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஒரு பகையாவே இருந்தாலும் என் பங்காளி சார் அவரு Edappadi Palaniswami.
யார்? You are wrong, தப்பு. அங்கே தான் நீங்கள் தப்பு. ஒரு கட்சியை ஒற்றுமையாக செயல்பட விடாமல் தனியாக நின்று யாரையும் ஒன்றா சேர்க்க முடியாதுன்னு ஆணவத்து உச்சியில் போய் எத்தனை தோல்விகள் ஏற்பட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு தன்னுடைய இன்னுயிரை பணயம் வைத்து இந்த கட்சியை வளர்த்த அம்மாவுக்கு செய்கின்ற துரோகம் யாரையும் சேர விடாமல் செய்வது. அந்த வேலையை செய்கிற ஆளை நீங்கள் பாராட்டணும்னு எப்படி என்கிட்ட சொல்கிறீங்க? வெற்றியே குவித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்கிறது.
ம் ம்
அதுக்கு தலைமை பொறுப்பில் இருக்க நீ எவ்வளவு பக்குவமாக நடந்துக்கணும், நடந்துக்கலையே.
இப்போ வெளிநாட்டுலலாம் ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், இந்தியாவோட வெளிநாட்டுக்கு பிரச்சனைன்னா என்னதான் இருந்தாலும் ராகுல் மோடியை விட்டு தர மாட்டார். ஏன்னா நம் நாட்டு பிரச்சனை. அதே மாதிரி நீங்களும் மற்ற கட்சிகளோட பிரச்சனைனா என்னதான் இருந்தாலும் எடப்பாடியை விட்டு கொடுக்க கூடாது சார்.
ஆஹா,
ஏன்னா எல்லாம் அதிமுக சார்.
அப்படியா?
நீ விட்டுட்டு அப்படியே ஸ்டாலின் கிட்ட போயிட்டு ஸ்டாலினுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
மோடியை வந்து மோடி வந்து இந்தியாவை விட்டு கொடுக்குறதில்ல.
மோடி எந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி?
இந்தியாவோட பிரதம மந்திரி.
ஸ்டாலின் எந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர்?
முதலமைச்சர்.
யார் ஸ்டாலின் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
அப்புறம் அசம்பிளி கூப்பிட்டா போக வேண்டியதானே?
அசம்பிளிக்கு போயிட்டு தானே இருக்காரு.
யார் கலைஞர்?
சார் வெளி விழா சார்.
அப்பயே பாஞ்சு நிமிஷம் போய் பாராட்டினீங்க.
ம்
சட்டமன்றத்தில் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் எழுதி வச்சு ஏன் படிச்சீங்க? கலைஞர் மாதிரி உயிரோட்ட உயிரோட்டமான ஒரு தலைவர் இல்லைன்னா படிச்சுட்டு வந்தீங்களா? போட்டு பார்க்குறீங்களா? எப்படி வேணாலும் மாறிக்குவீங்க பச்சோந்தி மாதிரி.
ம்
அதுக்கு உங்களை புகழ்ந்து பேசுறதுக்கு நாங்களும் சோயின் ஜப்பனும் ஜாலரை அடிக்கணும்.
ம்
எவன் போனாலும் எனக்கு கவலை இல்லை, யார் வந்தாலும் கவலை இல்லை.
ம்
நான் என்னை பொறுத்தவரை ஒரு ஜீனியஸ். இந்த நாட்டினுடைய இந்திய நாட்டினுடைய அரசியல் தலைவர்களில் ஒப்பற்ற இடத்தில் பொன்மனச்செம்மலின் பொக்கிஷமாக அம்மா விளங்கினார். பொக்கிஷமான அம்மா விளங்கினார். அந்த தாய் வழியில் வந்தவர்கள் அறிவாளிகளை மாத்திரமே ஏற்றுக்கொள்வோம், முட்டாள்களை ஒப்புக்கொள்ளவே மாட்டோம்.
சரி, அறிவாளிகளை ஏற்றுக்கொண்டார்கள். அறிவாளியான எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொண்டார்கள் வச்சுக்கலாமா? செயற்குழுவுல சார்.
எவ்வளோ சம்பளம் தர்றாருன்னு தெரியல.
இல்ல இல்ல செயற்குழுவுல சார், செயற்குழுவுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஆறாவது அந்த சட்டமன்ற தேர்தலுக்கான மொத்த முடிவெடுப்பதற்கான அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கையில ஒப்பு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியின் முடிவுக்கு கட்டுப்படுவோம்னு அறிவிச்சிட்டாங்க.
யாரு
இப்போ செயற்குழு உறுப்பினர்கள் கட்சி அப்படி எடுத்துக்கலாம். கட்சி
இதுக்கு முதல்ல யார் முடிவில் இருந்தது?
எடப்பாடி பழனிசாமி முடிவுல தான் இருந்தது.
அப்புறம் என்ன இன்னொன்று கோணர் உரையா?
இல்ல இப்பதானே சொன்னீங்க, ஆறு அமைச்சர்கள், ஆறு முன்னாள் அமைச்சர்களை சந்திச்சாங்க, வேலுமணி ஏதோ சென்னையில இருக்கு.
இல்லை இல்லை, அடடா, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் வேற, நீங்கள் எவனும் வாயை திறக்க மாட்டாங்கன்ற. நீங்கள் வேற ஆறு முன்னாள் அமைச்சர் முன்ன இதே தொழிலாக ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தரும் முன் வர மாட்டாங்க. ரெக்கார்டு பண்ணிக்கோங்க, ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. பழனிசாமி எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத நிலையில் இருக்க கோழைகளாக மாறி இருக்கின்ற இயக்கமாக இன்றைய தினம் இந்த கட்சி பெயரை வைத்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அணி இருக்கிறது. ஆறு பேரும் கோச்சிட்டாலும் எனக்கு கவலையே இல்லை. தில்லி தை தைரியசாலினி ஒருத்தன் கூட இல்லைங்க இங்க. எப்படிப்பட்ட இயக்கங்க இது?
அப்போ உண்மைதானே எடப்பாடி பழனிசாமியோட கட்டுப்பாட்டுல இருக்குன்றது?
என்ன
எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டுல அதிமுக இருக்குன்றது உண்மைதானே? நீங்களே ஒத்துக்கிறீங்க.
அதாவது ஒரு சர்வாதிகாரி ஹிட்லர் மாதிரி எல்லாத்தையும் தனது கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வந்து கையில் வச்சுக்கிட்டு அவனுக்கு பேர் என்ன? சர்வாதிகாரின்னு பேர். இந்த சர்வாதிகாரத்தனத்தால் அதாவது எல்லாத்தையும் கட்டுக்கோப்பில் வச்சு நான் கண்டினியூஸாக ஜெயிக்கிறேங்க, தேர்தல் வந்தா இதுதான் கட்சிங்க, இப்படி தாங்க இருக்கணும், ஆட்சி மன்ற குழு கூடுதுங்க, இப்படி தான் வேட்பாளர் தேர்வுங்க, அப்படின்னு இருந்தால் ஓகேங்க. இங்கே ஆட்சி மன்ற குழு கிடையாது, டிசிஷன் எடுக்கிறதுக்கு யாரையும் டிஸ்கஷன் கிடையாது. இப்போது தோற்று போச்சு, பன்னெண்டு இடத்துல மூணாவது இடம், ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு. மீட்டிங் நடத்துகிற மீட்டிங் நடத்துகிற நடத்தி அப்புறம் ஒரு செயற்குழுவையும் கூட்டி நடத்தி, ஏன் இவங்கெல்லாம் இந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் இவர் நீங்கள் தான் சொல்கிறீங்களா மாவீரன் அலெக்சாண்டர் வழியில் வந்தவர்னு, எடுக்க சொல்லுங்களேன், எடுக்க சொல்லுங்க சார். டெபாசிட் போன மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் காலி பண்ண சொல்லுங்க. பன்னெண்டு இடத்துல மூணாவது இடத்துக்கு போச்சு. அண்ணாமலை தூண் துப்பிட்டு இருக்கார்ல, பன்னெண்டு ஏழு பத்தொன்பது மாவட்ட செயலர் மாற்று, என்ன கம்மியிடுவே நீ? ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? ஆய்வுக்கு பின்னால் ஓய்வு கொடு, புது வரவுகளை உள்ளே விடு. அதையெல்லாம் செய்யறதுக்கு தைரியம் இல்லைங்க. இந்த ஆளை போய் ஒரு தைரியசாலி மாவீரன் மண்ணாங்கட்டின்னு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள் வேற. நீங்கள் இதெல்லாம் இது நடக்காத மார்ஷல், தயவு செஞ்சு.
ம்.
அவர் வந்து தமிழக முதல்வர்கிட்ட தேவையில்லாமல் பேசி வாங்கி கட்டிட்டு இருக்காரு. இதுதான் என்னால் பார்க்க முடியும்.
செயற்குழு ரொம்ப அமைதியா நடந்து முடிஞ்சிருக்கே, வருத்தமா உங்களுக்கு?
ஐயையோ ஐயையோ, இந்த மனோரமா ஏதோ ஒரு படத்தில் கமலஹாசன் சன்னா வருவான். அந்த இன்ஸ்பெக்டர் உள்ள கூட்டு போய் என்கொயரி பண்ணா ஐயையோ ஐயோ ஐயையோ ஜனகராஜிட்ட ஒரே கலாட்டா போகும். ரொம்ப நல்லா இருக்கும் படம் அது. அது மாதிரி நான் ஐயையோ ஐயையோன்னு அங்கே ஒரு வெங்காயமே நடக்காதுன்னு தான் முன்னாடியே சொல்லிட்டேனே நான். அந்த செயற்குழுல ஒன்றும் நடக்க போகிறது இல்லைங்க.
தீர்மானம் போட்டிருக்காங்க, பாசிட்டிவா நடந்து முடிஞ்சிருக்கு.
என்ன தீர்மானம்?
திமுகவை கண்டிச்சிருக்காங்க, பாஜகவை கண்டிச்சிருக்காங்க, நிதி தரல தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு கண்டிச்சிருக்காங்க.
என்ன கண்டிக்க என்ன கண்டிச்சுங்க பாஜகவா? ஹிந்தியில் வருது, பாரதிய ஜனதா கட்சி சரியில்லை, மோடி சரியில்லை, ராகுல் காந்தி வரலையா? பல்லழகர் கேட்குறாரு, ராகுல் காந்தியை வச்சு இல்லை நீங்கள் நடத்திருக்கணும், உனக்கு என்ன, நீ ஏன் கேட்குறாத? ராகுல் காந்தியை கூப்பிட்டோம், யாரை வேணாலும் கூப்பிட்டோம், மாயாவதியை கூப்பிட்டோம், ராகுல் காந்தியை கூப்பிட்டோம், வேற எந்த கட்சிக்காரங்களை வேணாலும் கூப்பிட்டுக்கிட்டோம், நீங்க ஏன் கேட்குறது? ராகுல் காந்தி வரலன்னு உனக்கு என்ன அக்கறை? கேட்ட கேள்வி தப்பு இல்லையா? அது காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மாபெரும் தலைவர்கள் வழியிலே வாரிசாக வந்தவர் ராகுல் காந்தி, அவரை கூப்பிடலையே நீ ஏன் வருத்தப்படுற? இது இந்த அடிப்படை கூற்றே தப்பு இல்லை. அவர் தான் சொல்றாரு பழனிசாமி, ராகுல் காந்தி ஏன் நீங்க கூப்பிடல அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ஸோ இது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை.
ம். ம்.
அதாவது அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஐயையோ ஐயையோ நீ பேசாத, உனக்கு புத்தின்றது கிடையாது. மனிதனுக்கு ஆறு அறிவு இருந்தால் பழனிசாமி உனக்கு அஞ்சே கால் தான் இருக்கு, முக்கால் காணாமல் போயிடுச்சு. ஆகவே நீ எது பேசினாலும் தப்பாக தான் இருக்கும். ஆபிரகாம் லிங்கனை அபிராமின்னு சொன்ன, இதனால தான் அஞ்சே காலால தான் அபிராமின்னு சொல்லி சொன்னேன். லாஸ் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்ல வராமல் வெளிநாடு போனப்போ லாஸ் சொன்னேன், ஏஞ்சல்ஸு வரல.
ஏன்னா நீ போயிட்டு வந்த பின்னாடி எந்த வித திட்டமும் வரல, நிதியும் வரல, அதனால லாஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் வாயில வராது. ஏன்னா உனக்கு அஞ்சே கால் தான் இருக்கு. அப்புறமா கம்பராமாயணத்தை கம்பர்னு முதல்லயே பேர் இருந்து கம்பராமாயணத்தை எழுதினர் சேக்கிழார்னு சொன்ன, உனக்கு அஞ்சே கால் தான் இருக்கு, ஆறு கிடையாது. அதனால இப்படிப்பட்ட தவறுகளை நீ பேசும்போது தொடர்ச்சியாக வரும். அதனால வேண்டாம்ப்பா, நீ வெளியில பேசாதையா, நீ அதுக்குன்னு ஏதாவது ஆளை கீழே வச்சுக்கோ. அப்புறம் அது அதுக்கும் மீறிய செயல் அம்பேத்கரை வேற தூக்கில் போட்டார். அண்ணல் அம்பேத்கரை, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் ஜெய்பீம். வேற ஸ்டேட்டாக இருந்தால் பொழந்து கட்டியிருப்பான். இந்த ஸ்டேட்டில் வேடிக்கை பாருங்க. திருமாவளவன் மாதிரி எங்கள் அண்ணன் யார் நம்ம குடியரசு கட்சி தலைவர் சேக்கு தமிழரசன் மாதிரி, ஜான் பாண்டியன் மாதிரி ஆளுங்களாம் அம்பேத்கரை தூக்கில் போட்டார் சார். இவர் சீட்டு கீழே போயிடுச்சு, அம்பேத்கர் தூக்கிலிடப்பட்டாருன்ட்டாரு. அதுதான் அஞ்சே காலு, ஆறு கிடையாது. ஆகவே எல்லாரும் ஏற்றுக்கொண்டு போக வேண்டும்ன்ற ஒரு நல்ல அடிப்படையே இல்லாத மரமண்டை. அதனால தான் அஞ்சே கால், ஆறு கிடையாது. அதனால தான் அந்த ஆள் ஒத்துக்கிறது இல்லைங்க. நான் ஏதோ எனக்கு என்னங்க இருக்கு, நான் தான் ஓப்பனாக சொல்கிறேனே, பழனிசாமிகிட்ட நான் சரண்டர் ஆக மாட்டேன், பழனிசாமிகிட்ட போய் எனக்கு பதவி வேணும்னு கேட்க மாட்டேன், பழனிசாமி பின்னாடி நின்றுட்டு நான் மானங்கிட்ட போய் கொடி பிடிக்க மாட்டேன். இது அம்மா தலைவர் உருவாக்கிய இயக்கம், பேரறிஞர் அண்ணாவால் ஆட்சி கட்டளில் அமர்த்தப்பட்ட இயக்கம். இதை திமுக அட்ஜஸ்ட் பண்ணி அவருக்கு கேஸுங்களை எடுக்காமல் விட்டு கொடுத்துட்டு போகட்டும். பாரதிய ஜனதா கட்சியில் தொடர்பு வச்சிருக்க ரெண்டு பேர் திரைமறைவில் பின்னாடி இருக்கிறவங்க பிஜேபிக்கு ஜால்ரா போட்டு அவரை காப்பாற்றிட்டோம். எது வேணாலும் நடக்கட்டும். இந்த கட்சி ஒற்றுமையை என்றைய தினம் வலியுறுத்தி வெற்றிகளை சுவைக்கிறாரோ பழனிசாமி, அன்னைக்கு ஏதாவது தப்பா பேசினா ஏன் பேசுறேன்னு கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
ம்.
ம் எங்களுக்கு தெரியும் சார் அந்த வழி.
என்ன நம்பிக்கையில சார் இறங்கியிருக்கீங்க அந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சு?
இதையே ஒவ்வொரு இன்டர்வியூலையும் என்னை கேட்டு அனாவசியமாக வர மாட்டேன். என்ன நம்பிக்கையில் இறங்குறீங்கன்னா மனுஷனுக்கு
ஒரு பாசிட்டிவ் சைனுமே கிடைக்கலையே.
அது கிடைக்காது, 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 கஷ்டம். எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முடிவு எப்படி போய் முடியுதுன்னு பாருங்க, வேடிக்கை பாருங்க.
எப்படி முடியும்?
அது இப்போ இப்படி சொல்லிட்டோம்னா சஸ்பென்ஸ் போயிடும்.
என்ன சார் சஸ்பென்ஸு?
அதுதான் மக்கள் பூரா எதிர்பார்க்குறாங்க, தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க, இவங்க என்னடா பண்ணிட போறாங்கன்னு. பாருங்க என்ன நடக்குது பாருங்க. பழனிசாமி விட்டுற மாட்டோம், ஒருங்கிணைப்புக்கு வரல.
ம். வரல, என்ன பண்ணுவீங்க?
நான் அதுதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா அப்புறம் வெளியே தெரிஞ்சிடும் இல்லை. நான் உஷாரா, நான் ரொம்ப கே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாங்கள் நானாகட்டும், ஜேசிடி பிரபாகரன் ஆகட்டும், திரு கே சி பழனிசாமி ஆகட்டும், நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கூட கஜேந்திரன்லாம் வந்திருக்காரு ஆழத்துலலாம், இப்போ சொல்ல மாட்டோம்.
ம். ம்.
நம்ம மா மெட்ராஸ் கூட சிவா போல் ஆற்றல் மிக்க பல மாவட்ட செயலாளர்கள் கூட இருக்காங்க.
ம். ம்.
வெயிட் பண்ணி பாருங்க என்ன பண்ண போகிறோம்.
பொறுத்தது பொறுத்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்களேன் எடப்பாடி பழனிசாமிக்கு. இருநூறு சீட்ல ஜெயிப்போன்றாங்க. ஒருவேளை ஜெயிச்சிட்டா கட்சி அவர்கிட்டே கொடுத்துடலாமே.
மார்ஷல், உங்கள் வயசு என்ன?
தப்பாக நினைக்காதீங்க, நான் தான் உங்கள் கல்யாணத்தை முன்னாடி இருந்து நடத்துவேன். வயசு என்ன?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்னு வச்சுக்கோங்க.
ஆ இருபத்தஞ்சி வயசு. ம் அறுபது வந்துடுச்சுங்க, அறுபது அறுபத்தோரு வயசு. ஆ என்னை நினச்சி பாருங்கள், முப்பத்தஞ்சு வருஷ அனுபவம் எனக்கு இருக்குங்க. எங்கள் அப்பா அரசியல்வாதி, தீக்காக்காரரு, அந்த பெரியாரோடு இருந்தவர், மொழி போராட்டத்துக்கு ஜெயிலுக்கு போனவர், பல விஷயங்களை சந்தித்தவன். அம்மாவுக்கு ஒரு செல்ல புள்ள மாதிரி இருந்தேன் நான். இந்த கர்நாடகா சைடில் இருந்தாலே எங்களை பார்த்தா சிரித்து தான் பேசுவாங்க. இப்படி திரும்பிட்டாங்கன்னா தமிழ்நாட்டு தலைவர்களை பார்த்தா முறைச்சி பேசுவாங்க. அவங்ககிட்ட அம்மா என்கிட்ட சிரிக்கிற மாதிரி pugazhendhi எப்போ வந்தீங்க நல்லா இருக்கீங்களாண்ணா, இந்த பக்கம் திரும்பி ஒருத்தர்கிட்ட நல்லா இருக்கீங்களாண்ணா, அம்மா அந்த ஒன்றிய செயலாளரை மாற்றணுமா அர்ஜென்ட் அம்மா. அதனால் இந்த பக்கம் திரும்பினோடனே என்ன அப்படின்னும் சிங்கம். இப்படியே அரசியலில் சுழண்டு சுழண்டு இந்த தாய்ப்பட்ட கஷ்டங்கள், இன்னல்கள், கொடுமைகள் இனி எந்த தலைவரும் அனுபவிக்க முடியாதுங்க. அவ்வளவு கொடுமைகளையும் அனுபவித்து தான் இந்த கட்சியும் ஆட்சியும் தான் சாகும்போது ஆட்சி கட்டியில் இருந்த ஆட்சி போட்ட வழக்கில் கூட நிரபராதின்ற பெயரோடு தான் இறந்தாங்க அம்மா. அதனால தான் அரசியல் பிரவேசம் அல்ல அக்னி பிரவேசம்னு சொல்கிறோம் அம்மாவை. அப்படிப்பட்ட தலைவியின் கீழ் வந்தவங்க நானும் பழனிசாமியும். எனக்கு அவருக்கும் உயரத்தில் கூட எவ்வளோ கேப்புன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட கொஞ்சம் அறிவு இருக்கிறதா நினைக்கிறேன். எனக்கு ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் ஆகட்டும் மற்றதாகட்டும் இருக்குது. நான் சொல்கிற குரலை ஒரு பத்து குரலை அவரை சொல்ல சொல்லுங்கள். நான் ஒரு பத்து லைன் இங்கிலீஷ் சொல்ல சொல்கிறேன், அவரை சொல்ல சொல்லுங்கள். தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் தமிழில் பேச முடியும். அவார்டு வாங்கியிருக்கேன், பெரிய நல்ல ஓரோட்டர், அவரை பேச சொல்லுங்கள். தங்கு தடை இல்லாமல் பேசும்போதே ரெண்டு வார்த்தையை முழுங்கிடுவார். இதெல்லாம் உண்டா இல்லையாம்மா சொல்லுமா நீ? டிடிவி தினகரன் ஒருத்தர் பேர் இருந்தார்ல, அவர் பேர் அவரை சொல்ல சொல்லுங்க. டிடிவி டிடி அப்படின்னு we வராது. டிடிவி தினகரனே டிடி ஆக்கினவர் அவர் தான். இது மாதிரி நிறைய என்னால் சொல்ல முடியும். நான் வேணாம் போய் தொலையிட்டு இப்படியே போகிறானுங்க. ஒரு கட்சி நல்லபடியாக இருந்தால் நம்ம நல்லபடியாக இருந்தால் போதும். ஆகவே தான் நான் பழனிசாமிக்கு அப்பப்போ சொல்கிறேன், அரசியல் தலைவர்களோட மோதிக்காத, உனக்கு பக்குவமும் அனுபவமும் போதாது. இல்லைன்னா இது மாதிரி தான் நிறையா வாங்கி கட்டிக்குவேன். ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாலே ஒரு ரெண்டு மூணு ஃபைலை கையில் எடுத்துட்டாருன்னா, அந்த கொடநாடு கேஸு, ஊழல் கேஸு, இதெல்லாம் கொஞ்சம் கையில் எடுத்துகிட்டு போகிறது தான் போகிறாரு, கொஞ்சம் ஜெயிலில் பிடிச்சி போடுங்கடான்னு போனாருன்னா வாழ்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் வாழ்க.
ம்.
ஏன்னா எந்த வழக்குலேயும் எந்த எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. மூன்றரை வருஷம் ஓடிடுச்சு. இது எந்த மாதிரி செட்டப்புன்னு எனக்கு தெரியல. அதனால் இது இதுதான் மக்களும் கேட்குறாங்க. ஆகவே இப்போ புரிஞ்சிட்டு இருப்பார் ஸ்டாலின், இந்த ஆள் எப்படிப்பட்டவர்னு புரியறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. தயவு செய்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் டிவி மூலியமாக. இல்லைங்க, இன்னொரு கொடுமை என்னென்னா, அவர் என்ன சொல்கிறார் ஸ்டாலின், நீங்கள் உங்கள் எம்ஜிஆர் நாணயத்தை வெளியிட்டீங்களே, அதில் ஹிந்தி இல்லையா, உன் மரமண்டையில் ஏறலையான்றாரு. ஏ இவனை இந்த ஆளை அவர் திட்டுறது போக தலைவரை நடுவில் இழுத்து இழுத்து விடணுமா என்ன? எங்கள் அப்பா பெரியப்பா, அவர் சினிமாவை தான் ஃபஸ்ட்டு ஷோ முதல்ல போய் பார்ப்பேன். அவர் சொன்ன அறிவுரையால் தான் இந்த அளவுக்கு தலைவராக வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னவர் இந்த மரமண்டை பேசுனதால நடுவில் அவர் தலைவரை இழுத்து விடுறாரு. அந்த நாணயத்தை எடுத்து பார்த்தா அதில் தமிழ் இல்லை. பேரறிஞர் அண்ணாவிற்கும் கலைஞருக்கும் தமிழ் இருக்குது. ஏதாவது பத்து எம்பி விட்டு போராடி அம்மா பேரில் ஒரு நாணயத்தை வாங்கி அம்மான்னு எழுதலான்னு சொல்லி பார்த்தா எம்பி ஜீரோ இருக்குது. நீங்கள் என்னடனா மாவீரன், தலைவன், அலெக்சாண்டர், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும், அது மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆளை போய் கல்லால் ஜனங்க அடிக்கிறானா இல்லையா பார்த்துக்கோமா. இன்னைக்கு சொல்கிறேன் நான், இவனால் தான்டா ஏடிஎம்கே போச்சுன்னு சொல்லி தெரு தெருவாக கல்லால் அடிக்கிற காட்சியையும் இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அது நடக்க தான் போகுது. அது வரைக்கும் விட போகிறதில்ல நான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
Thank you.